A மற்றும் B எனும் பின்வரும் கூற்றுகளை கருதி சரியான விடையை கண்டறிக. ஒரு வரைபடத்தின் முதல் கால்வட்ட பகுதி, இரண்டாம் கால்வட்ட பகுதி, மூன்றாம் கால்வட்ட பகுதி மற்றும் நான்காம் கால்வட்ட பகுதி படத்தில் காட்டியிருக்காங்க. கூற்று ஏழு வந்து சூரிய மின்கலத்திற்கு ஐ மற்றும் வி சிறப்பியல்பு கோடு என்பது கொடுக்கப்பட்ட வரைபடத்தில் நான்காவது கால்வட்ட பகுதியில் அமைய முடியுது. ஐங்கிறது வந்து மின்னோட்டம் மற்றும் மின்னழுத்த வேறுபாடுக்கு இடையான சிறப்பியல்பு கோடு, அது நான்காவது கால்வட்ட பகுதியில் அமைகிறது அப்படிங்கிறது. இந்த கூற்று சரியா இல்லையான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கொடுத்துருக்க வரைபடத்தில் பாருங்கள். இந்த வரைபடத்தில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து வி வந்து எக்ஸ் ஹெச்லேயும் ஐங்கிறது வந்து உங்களுக்கு மின்னோட்டத்தை வந்து ஒய்ஹெச் எடுத்திருக்கோம். இந்த விஓசி அப்படிங்கிறதுனா ஒரு ஓப்பன் சர்க்யூட்டில் வந்து பொட்டன்ஷியல் சொல்லுவோம் அது ஆங்கிலத்தில். இது அதாவது திறந்த சுற்று மின்னழுத்தம். திறந்த சுற்று மின்னழுத்தம் அப்படிங்கும்போது இங்கே வந்து என்னது உங்களுக்கு மின்னோட்டம் வந்து சுழி, ஏன்னா ஒய்ஹெச்சோட மதிப்பு வந்து இங்கே சுழியாக இருக்கும். இங்கே மின்னழுத்த வேறுபாடு வந்து இங்கே பெருமமாக இருக்கும். அதேமாதிரி இஎஸ்சிங்கிறது வந்து ஷார்ட் சர்க்யூட் கரண்ட், இது அது குறுகிய சுற்று மின்னோட்டம். இங்கே வந்து என்னென்னா வியோட மதிப்பு ஜீரோவாக இருக்கும், ஏன்னா அது வந்து ஒய்ஹெச் அமையுது. இப்போ இது இந்த வரைபடம் தான் என்னென்னா உங்களுக்கு வந்து சூரிய மின்கலத்திற்கான ஐவி சிறப்பியல்பு வரைகோடு. இது எங்கே அமையுது? நான்காவது காலப்பட்ட பகுதியில் அமையுது. ஆகவே கூற்று ஏ சரி. கூற்று பியை பொறுத்த வரைக்கும் பின்னோக்கு சார்புடைய பிஎன் சந்தி டயோடில் வந்து மைக்ரோ ஆம்பியரில் அளவிடப்படும் மின்னோட்டம். எப்பொழுதுமே வந்து பின்னோக்கு சார்புடைய பிஎன் சந்தி டயோடில் வந்து மைக்ரோ ஆம்பியரில் தான் நம்ம அளவிடுவோம். முன்னோக்கு சார்பில் வந்து என்னென்னா மில்லி ஆம்பியரில் அளவிடுவோம். இப்போ மின்னோட்டம் இந்த இந்த அளவிடப்படும் மின்னோட்டம் வந்து என்னென்னா பெரும்பான்மை மின்னோட்ட உறுதிகளாக ஏற்படுகின்றாங்க. பெரும்பான்மை மின்னோட்ட உறுதிகளாக ஏற்படலை, என்னது உங்களுக்கு இங்கே வந்து சிறுபான்மை மின்னோட்ட உறுதிகள் அப்படின்னு வரணும். ஆகவே இந்த கூற்று என்னது தவறு. அப்போது ஏ வந்து சரி, பி வந்து தவறு. இப்போ கொடுத்துருக்க நான்கு ஆப்ஷனை பார்த்தோன்னா முதல்ல பா கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏ என்பது தவறு, ஏ என்பது தவறானது, பி சரியானதுங்கிறாங்க, அது தவறு. ஓகேவா, இது தவறு கிடையாது. ஏ மற்றும் பி ஆகிய இரண்டும் சரியானதுங்கிறாங்க, இதுவும் தவறு. அப்புறம் ஏ மற்றும் பி ஆகிய இரண்டும் தவறானதுங்கிறாங்க, இந்த ஆன்சர் தவறு. ஏ சரியானது, பி தவறானது என்பதுதான். ஏ சரியானது, பி தவறானது என்பது. ஆகவே ஆப்ஷன் நான்கு ஏ என்பது சரியானது மற்றும் பி என்பது தவறானது. இதுதான் சரியான விடை. நன்றி.